ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர பதினாறாவது பாடல். இந்த பாடல் முக்காலமும் உணரும் திறன் உண்டாக சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். கிளியே கிளேனர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே என்னில் ஒன்றுமில்லா வெளியே வெளி முதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே அளியேன் அறிவளவிற்களவான ததிசயமே. இந்த பாடலோட பொருள், கிளி போன்றவளே தாயே, உன்னை நினைந்து வழிபடும் அடியார் மனத்திலே சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஒளியே, அவ்வாறு ஒளிரும் ஒளிக்கு நிலையாக இருப்பவளே, ஒன்றுமில்லாத அண்டமாகவும் அவ்வண்டத்தினின்று ஐம்பெரும் பூதங்களாகவும் விரிந்து நின்ற தாயே, எளியோனாகிய என் சிற்றறிவுக்கு நீ எட்டுமாறு நின்றதும் அதிசயமாகும். நமக்கு எல்லாமே நம்ம கண்களுக்கு புலப்படுறதில்ல. அப்படி அன்னையோடைய அருள் நமக்கு தெரிய வர்றதே பெரிய பாக்கியம்னு சொல்கிறாங்க. இந்த பாடலை சொல்லி வாங்க, அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.